ஃபைனலாக அந்த 5 days 50 ride challenge நல்லபடியாகவே முடிச்சாச்சுங்க. எக்ஸஸாகவே நம்ம பண்ணி முடிச்சிட்டோம். இது எல்லாத்துக்குமே சப்ஸ்கிரைபர் ஆன உங்களுக்கும் ஃபாலோவர்ஸ் ஆன உங்களுக்கும் காடுக்கு முக்கியமாக நம்ம வீரனுக்கு ரொம்ப தேங்க்ஸுங்க. நீங்கள் இல்லைனா கண்டிப்பாக இந்த சேலஞ்சு என்னால் முடிச்சிருக்க முடியாது. நிறைய பேர் வந்து இண்டிவிஜுவலாக மெசேஜ் பண்ணியிருக்கீங்க, அப்புறம் கமெண்ட்டும் பண்ணுறீங்க. சீரியஸாக சொல்கிறேங்க, டைம் இல்லை. இல்லைனா கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுவேன். என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் யார் யாருக்கு பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. கொஞ்சம் பேருக்கு பண்ணியிருக்காங்க, பண்ணாதவங்க தப்பாக நினச்சிக்காதீங்க. அப்புறம் என்னோட ட்ரீம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசுங்க. அதை சிம்பிளாக வீடியோவில் சொல்லி முடிக்க முடியாது. அது கண்டிப்பாக நடக்கும்போது நான் சொல்கிறேன். அதை தாண்டி வந்து இந்த சாக்கடை பார்த்துருக்கீங்களா? சாக்கடை குப்பம் அதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோவாரெலாம் ஒரு இடத்துல தேங்கி நின்றுங்க. என்னதான் நம்ம குச்சி வச்சு குத்துனாலும் சரி, இது பண்ணாலும் சரி, மறுபடியும் அது போய் தேங்கி நின்றுட்டே தான் இருக்கும். ஆனால் அந்த நதியை கவனிச்சிங்கன்னா மூவ் ஆகி போய்கிட்டே இருக்குங்க. லைக் அது கூட கல் மண் செடி கொடி எது அதில் உள்ள விழுந்தாலும் சரிங்க, தன் கூட சேர்ந்து அரவணைச்சு அப்படியே இழுத்து போயிட்டே இருக்குங்க. அது மாதிரி நம்ம போயிட்டே இருக்கணுங்க. இது எல்லாத்தையும் தாண்டி பார்த்தீங்கன்னா எனக்கு வந்து ட்ராவல் பண்ணுறது ரொம்பவே பிடிக்குங்க. இந்த உலகத்தை சுற்றி பார்க்கறது ரொம்ப பெரிய ஆசை, ட்ரீம்ஸ் எனக்கு நிறையாவே இருக்குது. பட் அதுக்குண்டான டைம் வரும்போது நம்ம பண்ணலாங்க. இப்போ மிடில் கிளாஸ் மைண்ட் செட்ன்றனால நிறைய கமிட்மெண்ட்ஸ் இருக்குது, ஃபேமிலியோட இது இருக்குது, எல்லாமே இருக்கு இல்லைங்களா, எல்லாமே பார்க்கணும். ஸோ அந்த கனவு இப்போதைக்கு வாய்ப்பு இல்லை. ஸோ முடிஞ்சளவு ஆனால் போராடுவாங்க, அதுவும் நம்ம சக்ஸஸ் பண்ணுவோம். I like this ஜாபுங்க, because எனக்கு ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்குங்க. இந்த உலகத்தையும் சுற்றி வரணும்னு எனக்கு ஆசைங்க. அதனால எனக்கு அந்த ஜாபை தேர்ந்தெடுத்திருக்கேன். அது இல்லாமல் 10 வருஷம் நான் அதுக்கு முன்னாடி நான் படித்த படிப்புக்குண்டான வேலையெல்லாம் பார்த்துட்டு அதில் எனக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் எத்தனையோ தடவை மனசை கஷ்டப்பட்டு தனியாக உட்காந்து லோன்லியாக ஃபீல் பண்ணி நிறைய இது பண்ணிடுவாங்க. பாய்ஸ் வந்து வெளியே அவ்வளோ சீக்கிரத்தில் சொல்ல மாட்டோம், மனசுக்குள்ளேயே தான் வச்சுப்போம். அது மாதிரி நிறைய எனக்கும் ரன் ஆச்சு இருந்தது. அதெல்லாம் கோத்ரூ பண்ணி கிராஸ் பண்ணி தாங்க நான் வந்திருக்கேன். அதில் ஃபைனலாக தான் எனக்கு இந்த ட்ராவல் பண்ணுறது ரொம்ப பிடிக்கிறனால தான் நான் இந்த ஜாப் சூஸ் பண்ணியிருக்கேன். ஸோ என்ன பார்த்துட்டு நீங்கள் இதில் வரணும்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. உங்களுக்கு மோட்டிவேட்டாக இருக்குது, நல்லா இருக்குன்னா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு பாருங்க. உங்களுக்கு என்ன பிடிக்குமோ அதை நீங்கள் பண்ணி அதில் நீங்கள் வாங்க, கண்டிப்பாக அதில் சக்ஸஸ் ஆவீங்க. நீங்கள் இப்படி தான் வரணும்னா நான் சொல்ல, உங்களுக்கு எதுவாக வேணா இருக்கட்டும்ங்க, A to Z என்ன இருந்தாலும் சரி, அதை நீங்கள் குறிக்கோளாக எடுத்துக்கோங்க, அதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க, அதை நீங்கள் லைக் பண்ணி லவ் பண்ணி பண்ணீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் சக்ஸஸ் ஆவீங்க. இதெல்லாம் தாண்டி இந்த ஸ்டீரிங்கை பிடிக்கும் போது ஒரு ஃபீல் இருக்கே, அதெல்லாம் வார்த்தையால் சொல்ல முடியாதுங்க. அது கூட வாழ்ந்து பார்த்தா தாங்க புரியும். ஸோ இது வந்து இந்தியன் டெமோக்ரஸிங்க. நம்ம வாழுங்க, வாழ விடுங்க. யாருமே எந்த தொழில் நீங்கள் செய்யாதீங்க, அந்த தொழில் செய்யாதீங்கன்னா சொல்கிறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாதுங்க. உங்களுக்கு என்ன பிடிச்சிருக்கோ அதை நீங்கள் பண்ணிட்டு போயிட்டே இருங்க.